ஹாய்ப்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கிருஷ்ண ஜெயந்திக்கு பார்த்திங்கன்னா எல்லாருமே பரபரப்பாக பலகாரம் செஞ்சிட்ருப்பீங்க. வெடிக்குமோன்னு பயத்தில் இந்த ஒரு பலகாரத்தை மட்டும் நிறைய பேர் செய்ய தயங்குவாங்க. ஆனால் வெடிக்காமல் சூப்பராக எப்படி செய்யலான்னு குட்டி குட்டி டிப்ஸோட இன்றைக்கி உப்பு சீடை தான் பார்க்க போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்த்துடலாமா? அதுக்கு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேன் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா 1/4 கப் அளவுக்கு உளுந்தம்பருப்பு எடுத்துருக்கிறேன். இதோடைய அளவு பார்த்திங்கன்னா 75 கிராம் போல் இருக்கும். இதை வந்து நல்லா கைவிடாமல் இந்த மாதிரி எல்லா பக்கமும் ஈவனாக சிவந்து வர்ற அளவுக்கு வறுத்துக்கிட்டே இருங்க. ரொம்ப செவந்துடக்கூடாது, இந்த அளவுக்கு லைட்டாக செவந்தால் போதும். இதை நல்லா இப்போ கம்ப்ளீட்டாக ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறமா மிக்ஸி ஜாருக்கு மாற்றிடலாம். கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறமா இதை மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு உங்களால் எவ்வளோ ஃபைனாக அரைக்க முடியுமோ அந்தளவுக்கு ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ இந்த அளவுக்கு ஃபைன் பவுடர் ஆகிடுச்சு. இருந்தால் கூட நம்ம ஒரு வாட்டி ஜலிச்சிக்கலாம். ஜலிச்சுட்டு எடுத்துகிட்டு வந்த உளுந்த மாவு ரொம்பவே நைஸாக இருக்குது. இப்போ அதே பேன்லேயே பேன் கொஞ்சம் சூடானதுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு நான் பச்சரிசி மாவு எடுத்துருக்கிறேன். மெஷர்மெண்ட்டில் பார்த்திங்கன்னா இது வந்து 250 கிராம் இருக்கும். நான் வீட்டில் கழுவி காய வச்சு அரைச்ச மாவு தாங்க இன்றைக்கி எடுத்துருக்கிறேன். நீங்கள் கடையில் வாங்கின மாவாக இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ இதை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 3 to 5 நிமிஷம் போல் நல்லா கைவிடாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. மாவு வந்து ரொம்ப செவக்கவும் கூடாது, லேசாக கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்தாலே போதும். ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா வறுத்தாச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே வறுத்து அரைச்சி ஜலிச்சு வச்சுருக்கிற உளுந்த மாவுலேருந்து நான் வந்து 1 டேபிள் ஸ்பூன் போல் எடுத்து அதையும் ஒரு 2 நிமிஷம் போல் இந்த மாவோடு சேர்த்து கொஞ்சம் நேரம் வறுத்துக்கோங்க. நல்லா வறுத்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாவை வந்து கம்ப்ளீட்டாக ஆற விட்டுடுங்க. இப்போ நீங்கள் எந்த பவுலில் மிக்ஸ் பண்ண போகிறீங்களோ அந்த பவுல் எடுத்துக்கோங்க. அது மேலே ஜல்லடையை வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம வறுத்து ஆற வச்சுருக்கிற மாவு இருக்கு இல்லையா, அதை சேர்த்துட்டு நல்லா ஜலிச்சுக்கோங்க. நம்ம அரிசி மாவுலையோ உளுந்த மாவுலையோ ஏதாவது கட்டியோ அல்லது ஏதாவது உங்களுக்கு வந்து திப்பி இருந்தால் கூட உங்களுக்கு சீடை வெடிக்கும். அதனால் வந்து நல்லா ஜலிச்சுக்கோங்க. ஜலிச்சுட்டு கப்பி இப்பி ஏதாவது இருந்ததுன்னா அதை ரிமூவ் பண்ணிவிடுங்க. பாருங்கள், எல்லாமே நான் ஜலிச்சது தான். இருந்தால் கூட ஒரு வாட்டி ஜலிக்கும் போது இந்த மாதிரி கப்பி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ மிக்சிங் பவுலில் இந்த மாவுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் போல் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. இது வந்து சீடைக்கு வாசனையும் டேஸ்ட்டும் கொடுக்கும். இது கூட பார்த்திங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் போல் தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. இது சீடை வெடிக்காமல் இருக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான பொருள். கண்டிப்பாக 2 டேபிள் ஸ்பூன் போல் தேங்காய் சேர்த்துக்கோங்க. அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் போல் கருப்பு எள்ளு சேர்த்துக்கோங்க. ஆப்ஷனல் தான், வெள்ளை எள்ளு சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் போல் ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற பட்டர் சேர்த்துக்கோங்க. பட்டர் ரொம்ப சேர்த்துறாதீங்க, கரெக்டாக சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு சீடை வந்து எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ பட்டர் வந்து எல்லா மாவுலையும் படுற அளவுக்கு நல்ல ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பட்டர் எங்கெங்கே படலையோ அங்கெல்லாம் வந்து உங்களுக்கு சீடை கடுக்குன்னு இருக்கும், மற்ற இடத்துல நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அது வாய்ப்பு இல்லாமல் எல்லா பக்கமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க.
மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்பையும் கட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப வந்து உங்களுக்கு இலகுவாகவும் இருக்கக்கூடாது. மாவு வந்து கொஞ்சம் பரவாயில்லாமல் டைட்டாகவே தான் இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் உங்களுக்கு எண்ணெய் குடிச்சிரும், உள்ளே வேகவே வேகாது. இந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணியிருக்கிற மாவு எடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டி உருண்டையாக எடுத்து இந்த மாதிரி 3 விரலில் மட்டுமே அழுத்தி இந்த மாதிரி உருண்டையாக உருட்டிக்கோங்க. விரிசல் இருந்தாலும் உங்களுக்கு நல்லது தான் உங்களுக்கு, ஏன்னா சீடை வந்து உங்களுக்கு வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மியாயிடும். அது மட்டும் இல்லாமல் ஷேப்புக்காக நீங்கள் உள்ளங்கையில் வச்சு அழுத்தி உருட்டிட்டிங்கன்னா சீடை வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. அதனால் 3 விரலால் சும்மா அழுத்தம் கொடுக்காம உருட்டிக்கோங்க. இப்போ எல்லா மாவுமே உருட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இன்னொரு டிப்ஸு பார்த்திங்கன்னா, இந்த உருட்டின மாவில் வந்து ஒரு சின்ன டூத் பிக் அல்லது வந்து இந்த மாதிரி ஊசியை வச்சு கொஞ்சம் இந்த மாதிரி குத்தி ஹோல் போட்டுக்கிட்டிங்கன்னா 100% சொல்கிறேங்க, நீங்கள் தாராளமாக பயப்படாமல் சீடையை வேக வைக்கலாம், வெடிக்கவே வெடிக்காதுங்க. இப்போ நான் உருட்டி வச்சுக்கிற எல்லா சீடைகளிலுமே இந்த மாதிரி நான் ஹோல் போட்டுக்கிறேங்க. சீடை வேகும்போது உங்களுக்கு வந்து ஷேப் வந்து விரிசல் இந்த மாதிரி ஹோல் அந்த மாதிரி எந்த கேப்புமே இல்லாதனால தான் உங்களுக்கு வெடிக்குது. இந்த மாதிரி நீங்கள் சின்ன சின்ன டிப்ஸு ஃபாலோ பண்ணுறப்ப பிகினர்ஸ் கூட செய்யலாம், நம்பி செய்யலாம், உங்களுக்கு வெடிக்க வாய்ப்பே கிடையாது. இப்போ ஒரு கடாயில் ரீஃபண்ட் ஆயில், கடலை எண்ணெய், எந்த எண்ணெய் நீங்கள் சமைக்க போகிறீங்களோ அதில் வந்து ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் உருட்டி வச்சுருக்கிற சீடையை தாராளமாக போட்டுடலாம். போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி கரண்டியை வச்சு இந்த மாதிரி உருட்டி உருட்டி விடுங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் ஈவனாக செவந்து வரும். இல்லைன்னா ஒரு பக்கம் செவந்துடும், ஒரு பக்கம் கருத்து போயிடும், ஒரு பக்கம் வேகாமல் ஆகிடும். அதனால் அப்பப்போ கரண்டியை வச்சு இந்த மாதிரி கிளறி கிளறி வேக விடுங்க. ஒரு 5லேருந்து 7 நிமிஷத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. உங்களுக்கு சீடையோட சடசடப்புமே அடங்கிருச்சு பாருங்கள். இப்போ சீடை எடுக்கிறதுக்கு தயாராகிடுச்சுங்க. இந்த சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். கிருஷ்ண ஜெயந்திக்கு இதெல்லாம் செஞ்சு செலிப்ரேட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சீடை செஞ்சுட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.